ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன், இப்போ அவங்க எல்லாருக்குமே தெரியும். ஜென்ரலாகவே வந்துட்டு ஒரு நல்ல காரியம் நடக்கணும்னா உடனே பிள்ளையார் பிடிச்சி வைப்பா, மஞ்சள் பிள்ளையார் இல்லையா? அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது எல்லாரும் பண்ணுற காரியங்கள். ஈவன் ப்ரொவிஷன் எழுதினாலுமே பிள்ளையார் சொல்லி போட்டு தான் ஆரம்பிப்பா. ஸோ அது எப்படி வந்ததுன்னா, ஒரு நாராயணன் ஒருத்தர் வந்துட்டு எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும் அந்த கோவிலுக்கு போகாமல் இருக்க மாட்டாராம். ஒரு புது கோவில்னா அந்த கோவிலுக்கு உடனே போயிடுவார். அவருக்கு விநாயகர் அப்படின்னா ரொம்ப பிடிக்குமா. ஸோ எல்லா கோவிலுக்கும் போயிடுவாராம். ஒரு நாளைக்கு சிதம்பரத்துக்கு போகிறார். சிதம்பரத்துக்கு இவர் போகிறதுக்குள்ளே அவ நடை அடைச்சுடுறான். ஸோ என்னடா அது, நமக்கு நடராஜ பெருமாளை பார்க்க முடியலையே, நம்ம வரத்துக்குள்ளே இவன் நடை அடைச்சிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறார். கோவில் வாசல்லையே உக்காந்துட்டு இருக்கார். நம்மள நடராஜ பெருமாளை பார்க்கலையே, நம்ம என்ன இன்னைக்கு நமக்கு என்ன கெடுதல் பண்ணினோன்னு தெரில, ஏன் இந்த மாதிரி தெய்வம் நம்மளை பார்க்க விடாம பண்ணிடுத்து அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு வருத்தப்படுறார் அந்த நாராயணன். அப்போ வந்துட்டு அவன் சரி போ, நம்ம சாப்பிட்லாம், மணி ஆகிடுது, அதனால தான் லேட்டாக எடுத்து, நாளை காத்தால பார்த்துக்கலாம் என்ன இப்போ அப்படின்னு சொல்லி சொல்கிறா. பட் அவருக்கு வந்துட்டு இதுவாகலை. சரின்ட்டு சாப்பிட வரார் ஒரு இடத்துக்கு. சாப்பாடு பரிமாறுறவோ பார்வதி தேவி. அது அவருக்கு தெரியாது. ஏன்னா நம்ம தெய்வம் வந்துட்டு ஒரு மனசார நினச்சா அந்த இடத்துக்கு அவ தானாக வந்துடுவோம். ஏன்னா தெய்வத்துடைய இயல்பே அவ்வளோதான். ஸோ சாப்பாடு பரிமாறோம்னா அவர் உடம்புல மஞ்சள் இருக்குது. என்னடா அது நம்ம சரீரமெல்லாம் மஞ்சளாக இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி பார்க்குறா. அவள் மஞ்சள் இப்படி தட்டி அவள் உடம்புலேருந்து இழுத்து இப்படி கொடுக்குறா மஞ்சள். அதுக்கப்புறம் இப்படி அவரை பார்த்தோன்னா புரியலையா அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சளை இப்படி நிறைய அவர் உடம்புலேருந்து எடுத்து இப்படி பிடிச்சி வைக்கிறா. அதை பார்த்தானா அவருக்கு இன்னும் புரியலையா, உத்து பார் அப்படிங்கிற உடனே அவ நன்னா உத்து பார்த்தா அந்த நடராஜ பெருமாள் அந்த மஞ்சளில் இருக்காராம், பிடிச்சி வச்ச மஞ்சளில். ஸோ அன்னையிலேருந்து வந்தது மஞ்சள் பிள்ளையார் அப்படிங்கிறது அப்படின்னு சொல்லி புராண கதைகள் சொல்லுவான் அப்படி. ஸோ மஞ்சள் பிள்ளையார் நம்ம பிடிச்சி வச்சு நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த இடத்துல அந்த மஞ்சள் பிள்ளையார் மட்டும் வரமாட்டார். நீ சுப்பிரமணியரை நினச்ச வச்சு சுப்பிரமணியன் வருவார். நீ காளியை நினச்ச வச்சா காளி அந்த மஞ்சள் வந்து உட்காந்துருவோம். நீ துர்க்கையை நினச்சா துர்க்கை வந்து உட்காருவோம். கருப்பண்ணசாமியை நினச்சா அவர் வந்து உட்காருவார். நம்ம யாரை நினச்சி பண்ணுறோமோ, ஏன்னா மஞ்சளுக்கு அத்தனை சக்தி இருக்குது. அதனால தான் பொண்கள் வந்து மஞ்சள் தேய்ச்சி எப்படியும் குளிக்கணும்னு சொல்லி சொல்கிறா. பார்த்தீங்கன்னா துர்சக்திகள் நம்மளை அண்டாது. ஏன்னா மஞ்சளுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. ஸோ உங்கள் குழந்தைகளுக்கு, நீங்கள் சின்ன குழந்தைகளுக்கே பொன் குழந்தைகளுக்கு மஞ்சள் தேய்ச்சி குளிப்பாட்டுவா, மேபி நீங்கள் நிறைய பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால குழந்தைகளுக்கு நல்ல மஞ்சள் வந்து தேய்ச்சி குளிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பழகி கொடுங்கோ. மஞ்சளுக்கு அதிதீர சக்தி ரொம்ப நிறையா இருக்குது. அதாவது தெய்வ சக்தியும் நிறையா இருக்குது. துர்சக்திகளை விரட்டக்கூடிய ஒரு திறனும் அந்த மஞ்சளுக்கு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீ மஞ்சள் பூசி குளிக்காதவா மஞ்சள் பூசி குளிங்கோ சுமங்கலிகள். குழந்தைகளுக்குமே பொன் குழந்தைகளுக்கு மஞ்சள் பூசி குளிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் குழந்தைகளுக்கு நல்ல காரியங்கள் சொல்லிக் கொடுக்கும்போது நீங்கள் சொல்லுங்க. ஸோ இதனால தான் எந்த தெய்வத்தை நினச்சி நீங்கள் பிடிச்சி வச்சுட்டு உங்கள் ஆற்றுல வச்சுருந்தாலும் அந்த தெய்வம் உங்கள் ஆற்றுல வந்து உட்காந்துன்றோம். ஸோ அதுதான் ஐதீகம். ஸோ எல்லோரும் நன்னா இருக்கும், ஆயிரம் காலம் கஷ்டமே இல்லாமல் மேலே மேலே பொங்கி பெருகிட்டு ஆற்றுக்கார குழந்தைகளோட வியாதி வைக்க இல்லாமல் தொங்க தொங்க தாலியை கண்டு நினச்ச காரியம் சித்தி அடைஞ்சுட்டு எல்லாருமே சந்தோஷமாக இருக்கும், ஆரோக்கியத்தோட எல்லாரும் நன்னா இருக்கும். இந்த மாதிரி நல்ல காரியங்களை தயவு பண்ணி நீங்கள் ஷேர் பண்ணுங்க. ஒரு லைக் ஒன்று முடிஞ்சால் போடுங்க, சரியா?